ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இந்த வீடியோவில் ஹெல்த்தியான கொள்ளு ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கொள்ளு எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாலு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா நாலு சவுண்ட் விட்டு இறக்கிக்கலாம். கொள்ளு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மூணு தக்காளியை தனியாக எடுத்துக்கலாம். கொள்ளு வேக வச்ச தண்ணியை தனியாக எடுத்துக்கலாம். அதோட நெல்லிக்காய் சைஸ் புளியை ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம் இடித்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு இடிச்சுக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முழு பூண்டை தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை எடுத்துக்கலாம். புளியை கரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம தட்டி வச்சுருந்த மிளகு, ஜீரகம், பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொள்ளு ரசத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொள்ளு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. நம்ம ஃபேட்டை கண்ட்ரோல் பண்ணி கொலஸ்ட்ரால் இல்லாமல் பார்த்துக்கும்.
நுர கட்டி நல்லா கொதிக்க வரும்போது கை நிறையா மல்லித்தழை ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான கொள்ளு ரசம் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பபாய்.